Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதும், அந்த புதனோட ராகு இணைவு பெற்று இருப்பதும் உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான ஒரு சங்கடங்களை கொடுக்கும். ஐந்து உங்க ராசியோட ராசி அதிபதியோட அஞ்சு கிரகங்கள் இணைவு இந்த காலகட்டம் இருக்கு. அதாவது விரையாதிபதி இருக்கார், ஆறாம் அதிபதியும் உட்கார்ந்துருக்கு. அப்போ ராகுவோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். அப்போ அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது. எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில். ஆனாலும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கிறதுனால வேலையில் அல்லது தொழில் மூலமாக தன சம்பாத்தியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஸோ அதில் பண விஷயத்தில் எந்த குறைபாடு கொடுக்க போவதில்லை.
ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகளில் சில தடுமாற்றங்களை கொடுக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். மற்றபடி வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருந்தாலும், அந்த ப்ரெஷர் இருந்தாலும் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பதினாலுக்கு அப்புறம் அது ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிரனும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த பதிமூணாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி என்னாகிறார்? வக்ர நிவர்த்தி அடைகிறது. இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் விரயத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டும். அப்போ ஒரு வேலையில் இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்கள் திடீரென்று ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அரசாங்க விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் இணைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு தூண்டுதல் இருக்கும், ஒரு படபடப்பு, ஒரு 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 இதுங்கிறது இருந்துட்டு இருக்கும். நடக்குமா நடக்காதா, நடந்துருமா, இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி தன்மையில் இருந்து ஒரு படபடப்பு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் நடந்துரும், வெற்றி பெற்றும். அப்போ திருமண வாய்ப்புகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அப்போ ஒரு இக்கனா வச்சுக்கணும். எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்தாலும் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் யோசித்து இது சரியா தவறா அப்படிங்கிறது கலந்து ஆலோசனை பெற்று செய்யணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, இரண்டுக்குரியவன் குடும்ப ஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் போய் உச்சபலத்தோடு உட்கார்ந்திருக்கார். கலத்திரக்காரகன் உச்சபலம், குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது. அப்போ நிச்சயமா திருமண பாக்கியங்கள், திருமணம் அந்த அந்த விஷயங்களில் உங்களுக்கு மனதை செலுத்தி அதை செயல்படக்கூடிய தூண்டுதலை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடைசியில் குரு பார்வை இருக்கே உங்கள் ராசிக்கு, என்னதான் இடைஞ்சல்கள், என்னதான் தடைகள், சின்ன கால தாமதங்கள் எது நடந்தாலும் பின்னாடி அது ஜெயிச்சிரும், அவ்வளோதான். கடைசி நிமிடத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாதம். சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு உதயமாகுது, ஆனால் சின்ன வேண்டான்னு சொல்லுது, ஏதோ ஒரு மாதிரி ஒரு தடுக்குது அப்படிங்கிற தன்மை இருக்குது பார்த்தீங்களா?
அது சரியாகக்கூடிய தன்மை. என்ன டாக்குமெண்ட்டு வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. வாங்கலாம், வாங்கக்கூடாதுங்கிறதுக்கான அமைப்பு இல்லை, வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் அப்படிங்கிறத வீட்டுக்கு காரக கிரகம் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப கடனை வாங்கணும். ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். கடனை வாங்கி ஒரு வீட்டை வாங்கக்கூடிய தன்மை. ராகு சேர்ந்திருக்கார், பிரம்மாண்டமாக பெருசாக வாங்கணுங்கிற தன்மை. விரையாதிபதி அப்போ பணம் செலவு பண்ணுது. ஸோ பணத்தை செலவு பண்ணி கடனை வாங்கி பணத்தை செலவு பண்ணி ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, இல்லைன்னு இல்லை. ஆனால் புதன் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால புதன் டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகம், எழுத்துக்கு டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகம்ங்கிறதுனால அந்த எழுத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் விஷயத்தில் சரி செய்து கொண்டு வாங்குவது சாலச் சிறந்தது அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுங்க. இல்லைன்னா கண்ணை மறைச்சிரும். ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கும், ஆனால் உங்களுக்கு தெரியாமல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சங்கடம் அப்படிங்கிற தன்மைக்கு கொண்டு போயிடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். இந்த கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள், எதிர்ப்பு விஷயங்கள், பகை விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும்? இது வரைக்கும் அதுக்குள்ளே இருந்தீங்க, கடனுக்குள்ளே இருந்தீங்க, கடன் அடைச்சிங்க, கடனை வாங்கினீங்க, எதிர்ப்பு இருந்தது சமாளிச்சிங்க, எதிர்ப்பில்லாமல் இருந்ததே கிடையாது. ஹெல்த்லேயும் ஏதாவது ஒரு தொந்தரவு, அதை சரி செய்து கொண்டு இந்த மாதிரியான இருந்த விஷயங்கள் இப்போ அந்த ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு மாறிட்டார். ஸோ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வேலையில் செட்டில் ஆகாத தன்மை இதெல்லாமே செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் படியாக அமையும். ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள். குழந்தைகளின் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார், தனக்கு மூன்றில் உட்கார்ந்துருக்கார். நிறைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகும், திருமண வயது ஏற்படுத்தும். காதல் இருந்தவர்களுக்கு காதல் திருமணம். குருவின் பார்வை அஞ்சாம் இடத்தில் இருக்கு. பூர்வீகம் நல்லபடியாக முடியும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சகோதர வகையில் இருந்து வந்த பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு என்று சொல்லுவேன். பிடிவாதம் அப்படிங்கிறது இருக்கும். தன்னுடைய விஷயங்கள் தனக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. சுமூகமாக முடியக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளினுடைய நலன்கள், குழந்தைகள் இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய சில நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல மார்க் வாங்குறது, நல்ல படிக்கிறது, தான் ஆசைப்பட்ட கோர்ஸை தேர்ந்தெடுப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. செவ்வாய் பதினோராம் நீச்சமானாலும் பதினோராம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். பனிரெண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கும்போது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சார் என்ன அதிர்ஷ்டம் சார் கிடைக்கும்? வெளிநாட்டு போகணும்னு நினச்சேன், போகலாம். போவதற்கான வாய்ப்புகள் திடீர்னு உங்களுக்கு அமைச்சு கிடைச்சிரும்.
ஒரு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் திடீர்னு கிடைச்சிரும். எதிர்பார்த்துட்டு இருந்தேன் கிடைக்குமா கிடைக்காதா, திடீர்னு இந்த மாதம் கிடைச்சிரும். அதனால் மனசில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வரக்கூடிய பணம் திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். இது ஒரு நல்ல அமைப்பு. குழந்தை பாக்கியத்துக்காக நெடுநாளாக காத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியத்தில் ஒரு குறை இருந்தது, ஒரு ஒரு தடை இருந்தது அப்படின்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்த்து நல்ல தன்மையில் தான் இருக்கார். அஞ்சாம் அதிபதி உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கிறார், குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குது. ஸோ குழந்தை பிறப்புக்கு எந்த பாதிப்பும் தரப்போவதில்லை. இதனால ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி. இதுவரைக்கும் சனி பகவான் மூணாம் இடத்தை பார்த்து உங்கள் முயற்சியை கெடுத்தார், தைரிய வீரியத்தை குறைத்தார். எல்லாமே மந்தமாக இருந்தது, ஒரு டல்லாக இருந்தது, ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது. இப்போ சுறுசுறுப்பு அடைவீங்க. சுறுசுறுப்பாக செய்யணும், வேகமாக செய்யணும், விரைவாக அதை செஞ்சு முடிக்கணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் உண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ உயர்வை நோக்கி செல்லக்கூடிய, மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய, சில திருப்பங்களுடன் இருக்கக்கூடிய, நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய, அரசாங்க விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ஏப்ரல் மாதம். சரி, என்ன நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் ராகுவோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் ராசியின் கூடிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை. அப்போ புதன்கிழமை பெருமாளை போய் பாய் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கனாலே உங்கள் மனசு நல்லா இருக்கும், எண்ணம் நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், செயல் நல்லா இருக்கும். ஸோ இதை நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக குலதெய்வ வழிபாடு. இந்த ரெண்டையும் நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ராகுவனுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன் புத்திநாதன் சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது? அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம், உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.